கண்டுகொள்ளாத நகராட்சி நிர்வாகம், குப்பை கிடங்காக மாறும் தச்சு தொழிலகம் மற்றும் பயிலகம். ஈரோடு மாவட்ட விஸ்வகர்மா சொந்தங்கள் இதனை கருத்தில் கொண்டு ஆவண செய்து நம்முடைய தச்சு தொழிலகம் மற்றும் பயிலகத்தை மீண்டும் புத்துணர்வு பெற்று செயல்பட வைக்க உதவி செய்ய வேண்டும். ஈரோடு மாவட்டம் புஞ்சைபுளியம்பட்டி நகராட்சி பகுதியில் காயிதே மில்லத் தெருவின் கடைசி பகுதியில் அமைந்துள்ள நமது விஸ்வகர்மா மக்களுக்காக அரசினால் உருவாக்கப்பட்ட தச்சு தொழிலகம் மற்றும் பயிலகமானது தற்பொழுது குப்பை கிடங்காக மாறியுள்ளது. இதனை நம்முடைய விஸ்வகர்மா ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டியை சேர்ந்த நமது விஸ்வகர்மா சொந்தங்கள் புஞ்சை புளியம்பட்டி நகராட்சி நிர்வாகத்திடம் தெரிவித்து இந்த கேவலமான நிலையை சற்று மாற்றி நமது தச்சு தொழிலகம் பயிலகத்தை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வர நமது சமூகத்தில் உள்ள அத்தனை உறவுகளும் ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டி பகுதியை சேர்ந்த நம்முடைய சமுதாய உறவுகள் விஸ்வகர்மான சொந்தங்கள் அனைவரும் இணைந்து புஞ்சை புளி புளியம்பட்டி நகராட்சியில் ஒரு மனுவை அளித்து அதற்கேற்ற ஒரு முடிவை எடுத்து மீண்டும் அந்த தச்சு தொழிலகம் மற்றும் பயிலகத்தை புதுப்பித்து செயல்படுவதற்கு ஆவண செய்யுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த செய்தியை நமக்களித்த ஈரோடு மாவட்டம் புஞ்சைபுளியம்பட்டி சேர்ந்த நமது விஸ்வகர்மா உறவிற்கு Viswakarma Inam யூடியூப் சேனல் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுபோன்று நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை மற்றும் தகவல்களை பகிர்ந்து கொள்ள லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொண்டு அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி உறவுகளை, அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம். என்றும் உங்களோடு த மாரிமுத்தாச்சாரியார், Viswakarma Inam யூடியூப் சேனல், திண்டுக்கல் மாவட்டம். நன்றி உறவுகளே.